எனக்கு சாப்பாட்டில் மட்டும்தான் கூட்டு பொரியல், சண்டையில் நான் எப்பவும் தனிச்சு தான் போடுவேன். அதனால என்னை நீங்கள் அந்த ஆட்டத்தில் சேர்க்கறது தப்பு. கருணாநிதி அவர்களுக்கும் செம்மொழிக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? ஐயா கருணாநிதிக்கும் செம்மொழிக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? நீங்கள் கொண்டாடினா நான் முதலமைச்சர் ஆகிட்டேன், மறுபடியும் கொண்டாடுவீங்களா திண்டாடுவீங்களா? நீங்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பேசுறீங்க, வர்த்தகர்கள் வணிகர்கள் மாநாட்டில் என்ன பேசுறீங்க? தமிழ்ல எழுதுங்க பெயர் பலகை, எப்படி எழுதுங்க? ரெயின்போவே ரெயின்போனே எழுதுங்கிறீங்க. இதான் என் தமிழை வளர்க்கிறதா? இதான் தமிழ் மீட்சியா?
சார், தேமுதிக வந்து அதிமுக கூட்டணியில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக அதிகார அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறாங்க. உடனே ஒரு அரை மணி நேரத்துல வந்து தேமுதிக அது அப்படி எதுவும் நாங்க சொல்லல, இப்போதைக்கு நாங்க சொல்லல, அது ஜனவரியில நாங்க எங்களோட கூட்டணி நிலைப்பாடு சொல்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
அது அவங்கவுங்க கட்சி, அவங்கவுங்க கட்சியின் உரிமை, அவங்கவுங்க கட்சியின் முடிவு. அதில் என் எனக்கு என்ன கருத்து நான் சொல்ல முடியும்? நான் யாரோடும் கூட்டு சேரலை. எனக்கு சாப்பாட்டில் மட்டும்தான் கூட்டு பொரியல், சண்டையில் நான் எப்பவும் தனிச்சு தான் போடுவேன். அதனால என்னை நீங்கள் அந்த ஆட்டத்தில் சேர்க்கறது தப்பு.
திமுக பொதுக்குழுவில் இருபத்தி ஏழு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அதுல ஜூன் மூன்றாம் தேதி கருணாநிதி அவர்களோட பிறந்த நாளை செம்மொழி நாளாக கொண்டாட தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
கருணாநிதி அவர்களுக்கும் செம்மொழிக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? ஐயா கருணாநிதிக்கும் செம்மொழிக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? நீங்கள் கொண்டாடினா நான் முதலமைச்சர் ஆகிட்டேன், மறுபடியும் கொண்டாடுவீங்களா திண்டாடுவீங்களா? இதெல்லாம் சேட்டை தானே. என் மொழி செம்மொழியா இருந்ததா நீங்கள் செம்மொழியா ஆக்குனீங்களா? யார்கிட்ட பதில் இருக்கு? தமிழ் செம்மொழியா நீங்கள் ஆக்குனதுனால செம்மொழியா? இந்தி இந்தியாவை நீங்கள் ஆளும்போது காங்கிரஸ் கூட்டணி இருக்கும்போது செம்மொழின்னு சொல்ல சொன்னதுனால அதை அறிவிச்சதுனால என் மொழி செம்மொழியாச்சா? தமிழன் தமிழறிஞன் சொல்ல வேண்டியதில்லை. உலகத்தில் இருக்கிற எல்லா மொழிவழி மொழிவழி தேசிய இனங்களின் மொழி ஆய்வறிஞன் எல்லாரும் சொல்றான், உலகத்திலே ஒரு மொழி எந்த மொழியின் துணையுமின்றி தனித்து இயங்கக்கூடிய உயர் தனி செம்மொழி ஒன்றென்றால் அது தமிழ்ங்கிறான். நீங்க யார் எனக்கு என் மொழிக்கு அங்கீகாரம் பெற்று தரதுக்கு? எத்தனாயிரம் ஆண்டுனே தெரியாது என் மொழியின் தொடக்கம். ஐம்பதனாயிரம்ங்கிறாரு தேவநேய பாவாணர், எண்பதனாயிரம் ஆங்கிறாரு உங்க கால்டுவெல். ஆதியில் மனிதன் காடுகளில் இருந்து நகரத் தொடங்கிய போது, இடம்பெறத் தொடங்கிய போது பேசிய மொழியில் இருந்த ஒளி வடிவமும் எழுத்து வடிவமும் இன்றும் தமிழில் கிட காண கிடக்கிறதுன்னு கால்டுவெல் எழுதுறாரு. இப்போ எண்பதனாயிரமா ஐம்பதனாயிரமா நான் எப்பன்னு தெரியாது. ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டு, ஆயிரத்தி அறநூறு, வெறும் ஐநூறு. அந்த ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி மலையாளம், அதுக்கும் பின்னாடி இந்தி வருது. இந்தி இந்தி ஐநூறு ஆண்டை தொட்டுச்சா பாருங்க. நீனும் செம்மொழி நானும் செம்மொழி. இங்க போய் ரெண்டாயிரம் ஆண்டுன்னு சொன்னா இது சிக்கலாயிரும், மற்ற மொழிக்காரன்லாம் பிரச்சனை பண்ணுவான்ட்டு எல்லாம் இவர் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுன்னு இந்தியா ஆண்டு அந்த காங்கிரஸ் ஆட்சி சொல்லும்போது ஆமான்னு சொல்லிட்டு செம்மொழின்னு அந்தஸ்தப்பட்டு வந்து வந்தீங்க. எனக்கு என் மொழி செம்மொழின்னு வந்துச்சு. செம்மொழியா செத்த மொழியா? நீங்கள் உங்கள் மனச்சான்று நெஞ்சில கை வச்சு எல்லாரும் சொல்லுங்க. இதை விட்டு வெளியில போனால் தமிழ் இருக்கா? பேச தமிழ் இருக்கா? நாக்கில் தமிழ் இருக்கா? நாட்டில் தமிழ் இருக்கா? ஏட்டில் இருக்கா?
எங்க இருக்கு தமிழ்? அப்ப செம்மொழின்னு சொல்லிட்டா, செம்மொழிக்கு ஒரு பூங்கா வச்சுட்டா, செம்மொழி நாள் கொண்டாடிட்டா மொழி வாழுமா? நீங்க தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பேசுறீங்க, வர்த்தகர்கள் வணிகர்கள் மாநாட்டில் என்ன பேசுறீங்க? தமிழ்ல எழுதுங்க பெயர் பலகை, எப்படி எழுதுங்க? ரெயின்போவே ரெயின்போனே எழுதுங்கிறீங்க. இதான் என் தமிழை வளர்க்கிறதா? இதான் தமிழ் மீட்சியா? ரெயின்போவை ரெயின்போன்னு எப்படி எழுதுறது? அதானே தங்கிலீஷ், அப்படித்தானே எழுதியிருக்கு, அப்படிதான் எழுதியிருக்கு. ப்ளூ ப்ளூ டைமண்ட் அப்படின்னு எழுதியிருக்குது. ப்ளூ ப்ளூ ஸ்டோன் என்னுடைய உடற்பயிற்சி கொடுத்துக்கிற மாதிரி என் தம்பி பாய்க்கு ப்ளூ ஸ்டோன் எழுதிருக்கு, நீல கல்னு எழுதி ப்ளூ ஸ்டோன் எழுது. நான் கேட்டால் சொல்லு. எல்லா கடைகளையும் போகும்போது அண்ணன் சொன்னதுக்காக திரும்பி பார்த்து போங்க, ஒரு இடத்துல தமிழ் இருக்காங்க. எழுத்து தமிழா இருக்கும், ஆனால் உச்சரிப்பு ஆங்கிலம். எழுத்து ஆங்கிலமா இருக்கும். இப்போ இல்லாட்டி எப்போ, ஐபிபிஓ இப்போ, எழுத்து ஆங்கிலம், உச்சரிப்பு தமிழ். விளங்குதா?